Manimutharukulam அணியினர் வந்துவிட்டார்கள். அதனை தலைவர் புதுகிராமம் உள்ளவாங்க. புதுகிராமம்.
புதுக்கிராமம் உள்ளவாங்க, பக்கத்துல இருக்க புதுக்கிராம டீம் வந்தாச்சு. இந்த ஆட்டத்தை துவக்கி வைப்பவர்கள் நமது கிளப்பினுடைய சட்ட ஆலோசகர், முன்னாள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் திரு சிவலிங்கமுத்து அவர்களும், கீழச்சடைமான்குளம் பெரும் இலக்காளர் திரு ஜான் அவர்களும் இந்த போட்டியை துவக்கி வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் பிஆர்சி சிவந்திபுரம். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் பிஆர்சி சிவந்திபுரம். நீங்க ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்சாங்க லேட் பண்ணாதீங்க.
அஸ்மிகா கலைக்குமார் உங்க சேர வந்து வாங்கிட்டு போயிருங்க. போட்டோ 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 போட்டோ
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் பிஆர்சி சிவந்திபுரம்.
போட்டோ.
அஜய் போட்டோகிராஃபர் அஜய் மேலே வரவும்.
இந்த ஆட்டத்தை நம்முடைய முன்னாள் அரசு குற்றத்துறை வழக்கறிஞரும் நம்முடைய மண்ணின் மைந்தர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சட்ட ஆலோசகர் திரு என் சிவலிங்கமுத்து பிஎஃப்எல் அவர்கள் உடன் திரு ஜான்ராஜ் அவர்கள் வீரர்களை அறிமுகம் செய்து ஆரம்பித்து வைப்பார்கள்.
களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் பிஆர்சி சிவந்திபுரம். இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே நீங்க தான். அதை தொடர்ந்து மூங்கிலி கூத்தாங்குறிப்பு, அதை தொடர்ந்து காமராஜ் நகர் குளங்குறிப்பு, அதை தொடர்ந்து புது பட்டக்காடு.
சரஸ் மணிமுத்தாறுகுளம் வீரர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார்கள். இப்போது புதுக்கிராம வீரர்கள் அறிமுகம் செய்து வைக்கிறார் நம்முடைய எக்ஸ்பிபி அவர்கள், நம்முடைய மண்ணின் மைந்தர், சட்ட ஆலோசகர், நம்முடைய ஸ்போர்ட்ஸ் கிளப்.
புது பட்டங்காடு, ஓடைகளை, ரெட்டியார்புரம், நல்லமரம், அயன் சிங்கப்பட்டி, கங்கனாங்குளம், ஓலங்குளம், மேலப்பூரணி, மாவடி, கூலியூர், வடக்கு பிள்ளைகுளம், அந்தோணி நகர், களக்காடு பிரபாகரன் பிரதர்ஸ், கீழப்பூரணி, அரூர்பட்டி, இடையங்குளம், தாமிரபரணி அம்பை, கிருஷ்ணகுமார் மேல்வழி, ஆவாரந்தலை. நீங்க டீம் ரெடி பண்ணிருக்கீங்க. எங்க என்ட்ரி கிடையாது, எங்க என்ட்ரி போக வர வேண்டாம்.
நாம் மகிழ்ச்சியோடு கூட ஓர் இரவு, ஆண்டில் ஓர் இரவு மாபெரும் மின்னொலி கபாடி போட்டி வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து மகிழ்ச்சி இருக்கிறோம். அருமையாக இருக்கிறது நம்முடைய Kanganankulam sports club, Kamarajar sports club நடத்தக்கூடிய முன்னோடி கபாடி போட்டி. அனைவரும் கூட்டம் கூட்டமாக நீங்கள் கண்டுகளிக்கிறீர்கள், முழு ஒத்துழைப்பு தருகிறீர்கள். உங்களுக்கும் அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் பெருமையான ஒரு பாராட்டுதல்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக கொஞ்சம் வழியில நிற்கிற பார்வையாளர்கள் தயவு செய்து கொஞ்சம் பாதையை விட்டு நின்றால் நலமா இருக்கும். பெண்களுக்கு இங்க இருக்க இடம் இருக்கு, வந்து உட்காரலாம். அடுத்து ஆடக்கூடிய கிழக்காடு பிரான்ச் பிஆர்சி சிவந்திபுரம் உடனடியாக தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்தில் இறங்கும். கிழக்காடு பிரான்ச் வருகிற இந்த ஆட்டத்தை தொடர்ந்து கிழக்காடு பிரான்ச் பிஆர்சி வீரர்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
இறைவன் செல்ல மடிக்க வைக்கு பூரா மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கா. இங்க பிடிச்சாச்சு,
பார்வையாளர்கள் அமைதியாக ரசிக்கும்.
பார்வையாளர்கள் அமைதியாக வீரர்களை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த டீம் ரெடியாக, அடுத்த டீம் இரண்டு அணிகளும் கிழக்காடு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் பிடியல் தான் இருக்கு, தொட்டு வர்றது இல்லை. தொட்டுப்பா அவன் காலம் தூக்கிட்டு வச்சுட்டான். அந்த சின்ன பையன் தான் கால் கேச்சு நல்ல பிடி.
இது விளையாட்டா?
ரெண்டு பேரும் பொண்ணு உருண்டு ராண்டிட மாட்டான்.
காலை வச்சுக்கிட்டு அவன்கிட்ட சும்மா இருக்க. தூக்கி விட்டுருக்க, தூக்கி விட்டுருங்க. ஆமா, நின்னுட்டான்.
காலை கொடுத்துட்டு பறக்க பார்த்தான்.
கரெக்ட். இப்போ இங்கே பிடிதான்.
இது பார்த்தான்.
அது எப்படியுமே சம்பு மண்ணுன்னு தானே இருக்கு. இவன் உள்ளதான் இருப்பான். காலை வதங்கிட்டாலும் கொடுத்துட்டு இருக்கான்ல.
அவன் சரி, அந்த சின்ன பையன் கட்டலாம். அது கொஞ்ச நேரம் ஆடுதான் பார்க்கலாம்.
இங்கே போனாலும் பிடி, இங்கே போனாலும் பிடி. ஏ முத்துமாங்க சூப்பர் சூப்பர் கேட்ச். ஆமாம், நல்லா பிடிக்கான். தடுத்த
அவன் விட்டுட்டான். சப்போர்ட் இல்லைன்னா டிக்கெட்டு அவன்
சரி, இருந்தாலும் அவன் சின்ன பையன் தானே, பிடிக்காம தான் இருந்தான். அதில் தான் பாராட்டணும். பிடி கேட்ச் தப்பா அவன் எவ்வளோ சின்ன பையன். அதுக்கு பிறகு இவங்க போய் அமைக்கிறாங்க.
அவன் காலை மேலே தூக்கல கட்டுறான், டிக்கெட்டு.
ஆமாம், 2-3 நேரம் அந்த பையன் நல்லா பிடிச்சான்.
யாரும் இல்லை.
காணும்ல, பிறகு சும்மா அங்கே லைன்ல நின்று போனால் இவன் அவனுக்கு
இல்லை போட்டான். இல்லை இல்லை, இந்த தூளை தட்டிட்டான்.
எப்படியோ பட்டு
இல்லை தூ
நீ தட்டுப்பா, ரெண்டை தட்டுப்பா. இந்த பையன் உள்ள இருந்த அப்புறம் விளையாட்டு என்ன விளையாட்டு? நீ இந்த குறுக்கு தனத்தில் பேசாத. ரூபா ஒழுங்கா கட்டிடே.
அடுத்து ஆடக்கூடிய கிழக்காடு அணி வீரர்களும் பிஆர்சி அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக ஆடுகளத்திற்குள் வருகிறார் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நம்முடைய மாபெரும் முன்னோடி கபாடி போட்டி மேல ட்ரோன் மூலமாக புகைப்பட வீடியோ எடுக்கப்பட்டு வருகிறது. மேல ட்ரோன் மூலமாக வீடியோ எடுக்கப்பட்டு வரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா தூக்கிட்டான்.
அடுத்து ஆடக்கூடிய கிழக்காடு பிஆர்சி அணி வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்.
இப்போ அவனை பிடிச்சிருக்கலாம். ரெண்டு மூணு பேரும் அவன் எப்படி வந்துட்டான். வாய்ப்பே காலை
இல்லை இல்லை, போகிறது தாண்டது
காலை கொடுத்துட்டு போயிட்டு
இல்லை, போகிறது தாண்டனா
ஆமா, அவன் அவன்கிட்ட காலை கொடுத்து உறங்குனான்.
இல்லை இல்லை இல்லை, போகிறது தாண்டாலே
ஆட்டு இவனு பாயிண்ட் நல்லா எடுத்து பாருங்க. லாட்ரு 2 மணி நேரம் வளர்ச்சி வச்சு பார்த்தவங்க நடக்கல.
Kalakkad brothers PRC Sivandipuram. Kalakkad brothers PRC Sivandipuram. இதனைத் தொடர்ந்து களக்காடு பிரதர்ஸ் PRC Sivandipuram. அதைத் தொடர்ந்து மூங்கியடி கூத்தாங்குறிப்பு. அதைத் தொடர்ந்து காமராஜ் நகர் புலவன்குறிப்பு.
ஏன் விளக்கண்ணா அது கிடையாது. மணிமுத்தாளமும் புதுக்கிராமமும் அது பாயிண்ட் நல்லா ரெண்டு
உங்களுக்கு என்ட்ரி கிடையாது, யாரும் வராங்க, என்ட்ரி கிடையாது.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் களக்காடு பிரதர்ஸ் அணியினரும் PRC Sivanthipuram அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே மணித்தாளம் 7, புதுக்கிராமம் 6. 7-6, புதுக்கிராமம் 6, Manithakulam 7.
விட்டனடே.
நடுவரின் தீர்ப்பை நடுவர் தீர்ப்பை இறுதியானது. நடுவரின் தீர்ப்பை எதிர்த்து ஆர்குமெண்ட் பண்ணா கிரவுண்டிலிருந்து வெளியேற்றப்படும்.
வெளியிலிருந்து தயவு செய்து ரொம்ப சத்தம் போடாதீங்க. தயவு செய்து சத்தம் போடாது.
வந்து கழிக்கிறாட்டு தான் அது ஒரு பக்கம். ஆனா நல்ல விளையாட்டு.
வெளியிலிருந்து சத்தம் போடாதீங்க. புதுக்கிராமம் 7 பொழுது புதுக்கிராமம் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் 7-7 இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 7-7.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
தம்பி தம்பி, நடுவர்கள் ஆர்குமெண்ட் பண்ணா யாருனாலும் நீங்க வெளியே போயிருவீங்க.
ஆர்கியூமெண்ட் பண்ணா யாருனாலும் நீங்க வெளியே போயிருவீங்க. அது கண்டிப்பா சொல்லியாச்சு.
அது கண்டிப்பா சொல்லியாச்சு. நடுவரின் தீர்ப்பை இறுதியானது, உறுதியானது, கண்டிப்பாக சொல்லிக் கொள்கிறோம்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன்
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து களக்காடு பிரதர்ஸ் சிவந்திபுரம் நீங்க ரெடியா இருங்க.
அதாவது நீங்க ரெண்டு வீரர்களுமே எங்களுக்கு ரெண்டு பேரும் எங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் தான். நீங்க யார் வெற்றி பெற்றாலும் யார் தோல்வி அடைந்தாலும் எங்களுக்கு ஒன்றுதான்.
ஆகையால் யாரும் தப்பா நினைக்கக்கூடாது, விளையாட்டு மட்டும் சரியா இருக்கணும்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் களக்காடு பிரதர்ஸ் அணியினரும் பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிந்தால் மறுகணமே நீங்க உள்ள வரணும். அதுதான் அடிக்கடி அலர்ட் பண்ணிட்டு இருக்கோம். லேட் ஆகி ஸ்கிராச் பண்ணப்படும், இல்லை ஆட்டமே குறைக்கப்படும். ரெண்டு ஏதாவது நடக்கும். என்ட்ரி முடிஞ்சிட்டு தயவுசெய்து வர வேண்டாம். ஏன் வழி விடுங்க, வழி இருக்காங்க, வழி விடுங்க.
எனக்கு கொஞ்சம் ஆமா, உனக்கு உள்ளூர்காரனே தெரியுதியா? நீ ஊர்ல இருந்தா தானே, நீ ஊர்ல இருந்தா தானே உனக்கு தெரியும். நீ தான் அங்கே ஆமா, இவன் எங்க ஊர்ல இருக்கான்?
களக்காடு பிரதர்ஸ் சிவந்திபுரம்.
முன்னால பார்த்தேன்னா இவனை இறங்க விட்டு பிடிக்காது. பாயிண்ட் சொல்லுவீங்க.
ஒளி ஒளி அமைப்பாளர் மேடைக்கு அருகே வரவும். ஒளி ஒளி அமைப்பாளர் மேடைக்கு அருகே வரவும்.
வாசல்ல நிக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கப்பா.
தீபன்
வாசல்ல நிக்கிறவர்கள் தயவு செய்து கொஞ்சம் ஓரமாக நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து களக்காடு பிரதர்ஸ் சிவந்திபுரம். கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம். Manimutharukulam 10 வெற்றி புள்ளிகளும், Pudhugramam 7 வெற்றி புள்ளிகளும். 10-7. களக்காடு பிரதர்ஸ் சிவந்திபுரம் நீங்க ரெடியா இருங்க. மேட்ச் கடைசி 5 நிமிஷம் தாண்டிட்டு.
களக்காடு பிரதர்ஸ் பிஆர்சி உடனடியாக ஆடுகளத்துக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. களக்காடு பிரதேஷ்
கடைசி 4 நிமிட ஆட்டம். 13-7. கடைசி 4 நிமிட ஆட்டம். 13. களக்காடு பிரதர்ஸ் சிவந்திபுரம். நீங்க ரெடியா இருங்க. கடைசி 4 நிமிஷம் ஆயிட்டு. சிவந்திபுரம் களக்காடு பிரதர்ஸ். அதனைத் தொடர்ந்து மூங்கிலடி பூத்தாங்குடியிருப்பு. அதனைத் தொடர்ந்து காமராஜ் நகர் குளமுடிப்பு. இதனைத் தொடர்ந்து களக்காடு பிரதர்ஸ்
தயவுசெய்து வழியில் நிக்காதீங்க.
சிவந்திபுரம். அதனைத் தொடர்ந்து மூங்கிலடி பூத்தாங்குடியிருப்பு, காமராஜ் நகர் குளமுடிப்பு. நீங்க ரெடியா இருந்துருங்க.
சேரன்மகாதேவி காவல்துறை உதவி ஆய்வாளர் திரு விஜயகுமார் சார் அவர்களை கங்கனாங்குளம் காமராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வாழ்த்தி வரவேற்கின்றோம். அவரோடு நம்முடைய விளையாட்டை ரசிப்பதற்கு அவருடைய தாயாரும் தந்தையாரும் திரு விஜயகுமார் சார் அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம்.
வழி விடுங்க.
அவருடைய தந்தையும் தாயாரும் அருமையாக விளையாட்டை ரசிக்க வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
விஜயகுமார் சார் அவர்களை அன்போடு கூட மேடைக்கு அழைக்கிறோம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். அடுத்த விளையாடக்கூடிய களக்காடு பிரதர்ஸ் சிவந்திபுரம். நீங்க ரெடியா வந்துடலாம், உள்ள வந்துருங்க.
கொஞ்சம் வழியில உட்காராங்க. கொஞ்சம் மேடைக்கு ஏற்ற மாதிரி வழி விட்டு உட்காருங்க.
அடுத்த ஆட்டமாக களக்காடு பிரதர்ஸ் சிவந்திபுரம். நீங்க ரெடியா உள்ள வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து மூங்கிலடி பூத்தாங்குடியிருப்பு, காமராஜ் நகர் குளமுடியிருப்பு. கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கடைசி 2 நிமிடம் ஆட்டம்.
கொஞ்சம் அமைதி பேசாதீங்கப்பா.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
Manimutharukulam 17 வெற்றி புள்ளிகளையும் புதுகிராமம்
17 வெற்றி புள்ளிகளையும் Manimutharukulam 17 வெற்றி புள்ளிகள்.
Third right
11 Pudhugramam 11.
Manimutharukulam 17, Pudhugramam 11. 18-11.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
19-11. Manimutharukulam 19.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஆடுகளத்தில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து களக்காடு பிரதர்ஸ் பிஆர்சி சிவந்திபுரம் உடனடியாக உள்ள வாங்க. ஒரு நிமிஷம் தான் இருக்கு. களக்காடு பிரதர்ஸ் பிஆர்சி சிவந்திபுரம் உடனே உள்ள வாங்க. தயவுசெய்து வழியில நிக்காதீங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. பிளேயர்ஸ் வரணும், ஒரே வழியில இருக்கு. தயவுசெய்து வழியில நிக்காதீங்க.
களக்காடு பிரதர்ஸ் சிவந்திபுரம் நீங்க உள்ள வந்துருங்க. லாஸ்ட் ஒரு நிமிஷம் ஆயிட்டு.
தயவுசெய்து
கடைசி ஒரு நிமிஷம் ஆயிட்டு. களக்காடு பிரதர்ஸ் சிவந்திபுரம் சீக்கிரம் உள்ள வந்துருங்க. மூங்கிலடி கூத்தாடிப்பு நீங்க ரெடியா இருங்க. காமராஜர் நகர் புலமுடிப்பு நீங்க 4 பேருமே ரெடியா இருங்க. உங்களுக்கு அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். ஆட்டம் நடைபெற்றது. மணித்தார்குளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பிஆர்சி சிவந்திபுரம் களக்காடு சீக்கிரம் வாங்க.
களக்காடு பிரதர்ஸ்.